தே கிருஷ்ணா ஜெய் ஜெகந்நாத் மகோன்னதமான புரி கஷேத்திரம் இந்த வாசலுக்கு பேர் சிங்கத்வாரம்னு வாசல் பேர் இந்த ரெண்டு பக்கமும் ரெண்டு சிங்கம் இருக்கும் இந்த கோவில் வாசலில் பார்த்தோம்னா இப்படி ஒரு தூண் இருக்கு இங்கே மேலே வந்து அருணன் இருக்கார் கருடனுடைய அண்ணா அருணன் அவர்தான் சூரியனுடைய ரத சாரதி காத்தால நம்ம அருணோதயம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா இவருடைய வெளிச்சம் தான் அதுக்கப்புறமா வர்றது தான் சூரியனுடைய கிரணங்கள் ஸ்தம்பம் கோவிலுக்குள்ளதான் கருடஸ்தம்பம் அழகான சிங்கத்வாரம் இதுதான் புரி ஜெகந்நாதனுடைய கோவில் கோபுரம் கோவில் கோபுரத்து மேல அவ்வளோ அழகாக கொடி ஜோராக சுதர்சன சக்கரத்தாழ்வார்தான் இங்கே கலசமாக இருக்க நித்தியம் இந்த கொடியை மாற்றுவார்கள் இருந்து மேலே ஏறி அவ்வளவு அழகா இந்த கொடியை மாத்திரத்துக்குன்னே ஒரு பரம்பரை ஒரு குலம் குடும்பம் எல்லாம் உண்டு அவர்கள்தான் இந்த கைங்கரியத்தை பண்ணுவார்கள் அதனால் கட்டாயம் சேவிக்க வேண்டிய ஒன்று இந்த புரி ஜெகந்நாதனுடைய சிங்க சிங்கத்வாரம் அப்படின்னு இந்த இடத்துக்கு பயிர் நாலு வாசல் உண்டு இது சிங்கத்வாரம் இதுக்கு நேர் பின்னாடி அழகா வியாகிர வாசல் புலிவாசல் கோவிலுடைய அந்த பக்கத்தில் ஒரு வாசல் இருக்குது அது அஸ்வத்வாரம் கோவிலுடைய இந்த பக்கத்தில் ஒரு துவாரம் இருக்கு வாசல் இருக்குது அதுக்கு பேர் கஜத்வாரம் இருக்குது ஜெய் ஜெகநாத்